அனுதின பரலோக மன்னா, ஆகஸ்ட் 3ஆம் தேதி. தேசத்தின் ஜனங்களையும் மறு ஜாதியான ஸ்திரீகளையும் விட்டு விலகுங்கள். எஸ்றா 10:11. உண்மை கிறிஸ்தவர்கள் இவ்வுலகில் சமுத்திரத்தில் இருக்கும் ஒரு கப்பலுக்கு ஒப்பாவார்கள் என்றும், அந்த சமுத்திரம் கப்பலுக்குள் போகாதிருக்கும் வரை அது ஆபத்துக்குள்ளாகாதென்றும் ஒருவர் சரியாக கூறியிருக்கிறார். தற்கால கிறிஸ்தவ சமுதாயம் உலகில் அந்நியரை அனுமதித்து பேர் கிறிஸ்தவர்களாக மாற்றி கிறிஸ்தவ சமுதாயத்திற்கே கேடு விளைவித்துள்ளது. உண்மை வணக்கத்தை இவர்கள் விலக்கி பல தவறுகளை நுழைத்து ஆதி கிறிஸ்தவர்களின் போதகங்கள், உண்மை வணக்கங்கள் யாவையும் மாற்றிவிட்டார்கள். புறஜாதி மக்களோடு சம்பந்தம் கலப்பதும் அவர்கள் மத்தியில் இருப்பதும் தேவனால் விலக்கப்பட்டது. ரீபிரிண்ட் DDU.12.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த ஆழமான தேடலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம எஸ்ரா புத்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை மையமா வச்சு பேச போறோம். எஸ்ரா 10:11.
ஆமா, தேசத்து ஜனங்களை விட்டு உங்களை பிரித்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற கட்டளை.
சரி, இந்த சிந்தனை ஆகஸ்ட் 3 டெய்லி ஹெவன்லி மன்னா தியானத்திலிருந்து எடுத்தது.
ஆமா.
இதோட நோக்கம் என்னன்னா, இந்த வசனம் என்ன சொல்லுது, இதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உவமை, அதோட தாக்கம், இதெல்லாம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் தான். நீங்களும் எங்களோட சேர்ந்து யோசிக்கலாம்.
கண்டிப்பா.
சரி, அப்ப ஆரம்பிக்கலாமா? இந்த தியானம் ஒரு நல்ல உவமையோட தொடங்குது. ஒரு கப்பல் கடல்ல இருக்கிறது பாதுகாப்பு, ஆனா கடல் கப்பலுக்குள்ள வர்றது ஆபத்து. கேட்க நல்லா இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும்?
ஆமா, இது ஒரு அருமையான உவமை. மூளை என்ன சொல்லுதுன்னா, இங்க கப்பலுங்கிறது உலகத்துல வாழ்ற ஒரு கிறிஸ்தவரை குறிக்குது.
ஓ, சரி.
பாருங்க, கப்பல் கடல்ல தான் இருக்கணும், அதுதான் அதுக்குரிய இடம். அதே மாதிரி கிறிஸ்தவங்க உலகத்துல வாழ்றதுங்கிறது இயல்பு, அதுல தப்பில்ல.
சரிதான்.
ஆனா பிரச்சனை எங்க வருதுன்னா, அந்த கடல் தண்ணி கப்பலுக்குள்ள வந்துட்டா அதேதான்.
கப்பல் மூழ்கிடும்.
அது மாதிரி இந்த உலகத்தோட போக்குகள், அதோட தராதரங்கள், பாவமான விஷயங்கள், இதெல்லாம் ஒரு கிறிஸ்துவரோட வாழ்க்கைக்குள்ள, அவரோட இதயத்துக்குள்ள ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிக்கும் போதுதான் ஆபத்து. அதுதான் இந்த உவமை சொல்ற விஷயம்.
ரொம்ப தெளிவா இருக்கு. அப்போ இந்த உவமைக்கும் எஸ்ரா 10:11க்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, மூலம் அப்படிதான் இணைக்குது. தேசத்து ஜனங்களை விட்டு உங்களை பிரித்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற கட்டளை.
அந்த கட்டளையை இது எப்படி விளக்குது? அந்த தேசத்து ஜனங்கள்னா யாரு இப்போதைய சூழல்ல?
எஸ்ரா காலத்துல அது வேற அர்த்தம். ஆனா அந்த தியானம் அது இன்னைக்கு எப்படி பார்க்கலான்னு சொல்லுது. இங்க தேசத்து ஜனங்கள் இல்லனா மூலம் சொல்ற மாதிரி அந்நியர் அப்படிங்கிறது உண்மையா மனமாற்றம் அடையாதவங்களை குறிக்குது.
ஓ.
அதாவது ஒருவேளை பேர்ல மட்டும் கிறிஸ்தவங்களா இருக்கலாம், இல்லனா சபைக்கு வருவாங்க போவாங்க, ஆனா அந்த உண்மையான அர்ப்பணிப்பு மாற்றம் இல்லாம இருக்கலாம்.
அவங்கள தான் மூலம் அப்படி சொல்றதா எடுத்துக்கலாம்.
இது கொஞ்சம் சிக்கலான பார்வை மாதிரி தெரியுது. அப்போ மூலம் என்ன சொல்ல வருது? இன்னைக்கு இந்த மாதிரி பிரிச்சு பாக்குறது சரியா நடக்கல, அதுதான் பிரச்சனையா?
ஆமா, அதுதான் முக்கிய கவலையா மூலம் குறிப்பிடுது. அதாவது உண்மையான அர்ப்பணிப்பு இருக்கோ இல்லையோ, எல்லாரையும் ஒன்னா ஏத்துக்கிட்டு எந்த வேறுபாடும் காட்டாம இருக்கிறது, அது ஒரு பிரச்சனைன்னு பாக்குது.
சரிதானே?
ஆமா, இதனால ரெண்டு விதமான பாதிப்பு வருதுன்னு மூலம் சொல்லுது.
சரி, என்ன பாதிப்பு?
ஒன்னு வந்து உண்மையான கிறிஸ்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களோட தரம் குறையுது. ஏன்னா சவாலான பரிசுத்த வாழ்க்கையை வாழறதுக்கு பதிலா கொஞ்சம் எளிதான உலகத்தோட ஒத்துப்போற ஒரு வாழ்க்கை முறையை சரின்னு ஏத்துக்கப்படுது. ஒரு சராசரி நிலைமை தான் ஸ்டாண்டர்ட் ஆயிடுது.
புரியுது. விசுவாசத்தோட தீவிரம் குறைஞ்சிடுதுன்னு சொல்றீங்க.
ஆமா, மூலம் அப்படிதான் கருதுது. ரெண்டாவது பாதிப்பு வந்து அந்த அந்நியர்கள்னு சொல்லப்படுறவங்களுக்கு.
அவங்களுக்கு என்ன பாதிப்பு?
அவங்க வந்து தங்களுக்கு எந்த மாற்றமும் தேவையில்லை, நாங்க ஏற்கனவே சரியாதான் இருக்கோம், சேஃபா இருக்கோம்னு நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க.
ஏன் அப்படி?
ஏன்னா பார்க்கறதுக்கு அவங்க நல்லவங்களா, மரியாதைக்குரியவங்களா, ஏன் ஒழுங்கா சர்ச்சுக்கு வர்றவங்களா கூட இருக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள உண்மையான மாற்றம் இல்லாதப்போ இந்த சபை அங்கீகாரம் அவங்களுக்கு ஒரு பொய்யான பாதுகாப்பு உணர்வை கொடுத்துரும். உண்மையான தேவையை அவங்க உணர மாட்டாங்கன்னு மூலம் சொல்லுது.
இது உண்மையிலே யோசிக்க வேண்டிய ஒரு எச்சரிக்கை. அப்போ இந்த பிரித்திருத்தல் அப்படிங்கிறது வெறும் வெளி நடவடிக்கைகளை பத்தினது இல்ல.
இல்லவே இல்ல.
இது வந்து உள்ள இருக்கிற நிலை, உண்மையான மனமாற்றம், கிறிஸ்து மேல இருக்கிற தனிப்பட்ட நம்பிக்கை சம்பந்தப்பட்டதுன்னு மூலம் அழுத்தி சொல்லுது. வெளித்தோற்றத்தை வச்சு முடிவு செய்யக்கூடாதுன்னு சொல்லுது.
சரிதான், அதுதான் மையக்கருத்து.
ஆக மொத்தத்துல இந்த தியானம் சொல்றது என்னன்னா, நாம உலகத்துல வாழ்றதுக்கும் உலகத்தால கரைப்படுறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை சரியா புரிஞ்சுக்கணும். அப்புறம் உண்மையான விசுவாசத்துக்கும் வெறும் சபை அங்கத்துவத்துக்கும் இருக்கிற வேறுபாட்டை பத்தியும் ஆழமா யோசிக்கணும். எசேக்கியா வசனமும் சரி, அந்த கப்பல் கடல் ஓமையும் சரி, இததான் காட்டுதுன்னு மூலம் சொல்லுது.
ஆமா, இது நம்ம கிட்டயும் ஒரு கேள்வி எழுப்புது இல்லையா? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
என்ன கேள்வின்னு சொல்றீங்க?
அதாவது இந்த மூலத்தோட பார்வைப்படி ஒருத்தர் இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டே அதோட எதிர்மறை தாக்கங்களையும் தவறான தராதரங்களையும் ஏத்துக்காம தன்னோட விசுவாசத்தை எப்படி பாதுகாத்து வாழ முடியும்? இது நடைமுறையில எப்படி சாத்தியம்?
ஆமா, இது ஒரு பெரிய சவால். தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டிய விஷயம்.
நிச்சயமா.
இந்த மூலம் வந்து எல்லைகள் சரியா இல்லாததால வர்ற ஆபத்துக்களை பத்தி பேசுது. ஆனா நாம இன்னொரு கோணத்திலையும் யோசிக்கலாம்ல.
எப்படி?
அதாவது நம்மளோட அடிப்படை நம்பிக்கைகள்ல உறுதியா இருந்துகிட்டே இந்த தேசத்து ஜனங்களோடு, அதாவது நம்மளை விட வித்தியாசமான நம்பிக்கை வாழ்க்கை முறை உள்ளவங்களோட ஒரு ஆரோக்கியமான உறவை எப்படி வச்சுக்கிறது?
இது ஒரு முக்கியமான கேள்வி.
இதுல என்ன சவால்கள் இருக்கும்? ஒருவேளை இதுல ஏதாவது நன்மைகள் கூட இருக்கலாமா? இத பத்தி இந்த தியானம் அதிகமா பேசல, ஆனா நீங்க இத பத்தி யோசிச்சு பார்க்கலாம்.
நல்ல சிந்தனை.